நாங்கள் மா பார்வையற்ற மாற்றுத்திறனாளி வந்து கடந்த பத்து வருஷமாக ஒன்பது அம்ச கோரிக்கையை முன் வச்சு போராடிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் முந்தா நாள் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் அனுமதியோட போராட்டம் பண்ணோம்.
பிரதான கோரிக்கைகளை சொல்லுங்க.
வே வேலை வாய்ப்பு தான் சார். வே அவங்க வந்து அரச அரசாணை எண் இருபது அப்படின்ட்டு ஒரு அரசாணை வெளியிட்டாங்க. அந்த அரசாணை அடிப்படையில் எல்லா துறையிலையும் எல்லா அலுவலகத்திலையும் இடஒதுக்கீடு நாலு சதவீதம் பின்பற்றணும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் சொல்லலை, அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அந்த அரசாங்கம் சொல்லியிருக்காங்க, முதலமைச்சர் அறிக்கை கொடுத்துருக்காரு. அது வந்து எங்களுக்கு அந்த அரசாணையை நடைமுறைப்படுத்தணும். அரசாணை வெளியிட்டு ஒன்பது மாதம் ஆச்சு, இது வரைக்கும் ஒரு துரும்ப கூட அது அது மீது கிள்ளி போடலை. அந்த அரசு அந்த அரசாணை வந்து மேசைக்கு மேசை மாறிட்டு தான் இருக்கு. எங்களை கோரிக்கை இதுக்கு நிறைவேற்றப்படலை. இந்த வந்து சாலை மறியல் மூலியம் கவன முதலமைச்சர் கவனத்தையும் மீடியா கவனத்தையும் இழுத்து முதலமைச்சரை சந்திக்கணும். முதலமைச்சர் சந்திச்சு எங்கள் நிர்வாகிகள் முதலமைச்சர் பேசினா இந்த போராட்டம் முடிவடையும். அதற்கு எங்கள் போராட்டம் தொடரும். இந்த கோரிக்கைக்கு சப்போர்ட் பண்ணி அஞ்சு பேர் வந்து தொடர் உண்ணாவிரதம் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க ஒரு இடத்துல தங்கி உண்ணாவிரதம் இருக்க முடியல. எல்லாருமே வந்து போலீஸ் நைட்டோ நைட்டா அரெஸ்ட் நைட்டோ நைட்டா அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது, கடத்துறாங்க. கடத்திட்டு எங்கெங்கே கொண்டு விட்டு வராங்க. நேற்றும் விட்டாங்க, முந்தானத்தையும் விட்டாங்க, இன்னைக்கு விடுவாங்க. மீடியா சப்போர்ட் பண்ணணும், மக்கள் சப்போர்ட் பண்ணணும், முதலமைச்சர் இதை கவனத்தில் எடுத்துக்கணும்.
நேற்று முன்தினம் போராட்டம் பண்ணீங்க வள்ளுவர் கோட்டத்துல, ஏன் இங்க அப்புறம் மறியல் போராட்டம் வரைக்கும் ஏன் நீடிச்சது? அங்க போராட்டம் நடக்கும்போது என்ன நடந்தது?
நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருந்தோம். அதை தொடர் போராட்டமாக அறிவிச்சு விட்டாங்க. உண்ணாவிரதம் தொடர் போராட்டம் அறிவிச்சிட்டோம். அதை வந்து காவல்துறை வந்து ஏழு மணிக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. அரசு ஒரு மண்டபத்தில் அடைச்சிட்டு நைட்டு பத்து மணிக்கு ஊர் அடங்கினதுக்கு பிறகு ஒரு பதினொரு மணிக்கா எல்லாரையும் வந்து அரசு வாகனத்தில் ஏற்றிட்டு போல, தனியார் வாகன காருங்களை ஏற்றிட்டு போயிட்டு ஒவ்வொரு இடத்துல ஸ்ரீபெரும்புதூர், தாம்பரம், செங்கல்பட்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துல எங்களை பிரித்து விட்டுட்டாங்க. நாங்கள் திரும்பி சேர மாட்டோம்னு நினச்சி பிரித்து விட்டுட்டாங்க. நாங்கள் வந்து திரும்ப அடுத்த நாள் வந்து இங்கே வந்து எங்கள் எங்களோட ஆணையத்தில் போராட்டம் பண்ணோம். அதே இதே மாதிரி தான் காவல்துறை வந்து எங்கள் கேளம்பாக்கம் புதிய பேருந்து இறக்கி விட்டுட்டு அவங்க ஓட்டிட்டாங்க. காவல்துறை அங்கே இல்லை. யாரை பார்க்கறது? ஏன்னா பேருந்து நிலையம் புதுசு, யாரும் அங்கே இல்லை. வேறு வழி இல்லாமல் தட்டு தட்டு மாதிரி வந்த பஸ்ஸில் ஏறி காலைல இங்கே வந்து இங்கே வந்து உட்காந்துருக்கோம்.
இல்ல, இது ஒரு முக்கியமான ரோடு, நிறைய பேர் ஆபீஸ்க்கு அதுக்குன்னு போறாங்க. ஒரு அலுவலக நேரங்கள்ல அப்படி போராட்டம் நடத்தும் பொழுது மக்களுக்கு தொந்தரவா இருக்கும் இல்லையா? இதை பத்தி நீங்க
ஏ தொந்த தொந்தரவு பண்ண எண்ணம் கிடையாது. மக்களும் எங்களுக்கு நாங்கள் வந்து போராடுறது வந்து ரெண்டு நாளாக யாருக்கும் தெரியாது. ஓப்பனாக ரெண்டு நாளாக யாருக்கும் தெரியாது. ஏன்னா வந்து வேறு அரசியல் சூழல் நிறைய இருக்குது. அதனால நாங்கள் கவனத்தை ஈர்க்கணும், மக்கள் கவனத்தை ஈர்த்து மக்கள் மூலியமாக நாங்கள் முதலமைச்சர் முதலமைச்சரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம். அதனால மக்களுக்கு வந்து இங்கே வந்து மக்களுக்கு இடையூறு பண்ணியிருந்தால் எங்களை மன்னிச்சுக்கணும். மக்களுக்கு எந்த இடையூறு பண்ணணும் எங்களுக்கு ஆசை கிடையாது. எங்களை போராட்டம் எங்கள் கோரிக்கை நிறைவேறணும், அது மட்டும் தான் எங்களுடைய ஆசை, அது மட்டும் தான் எங்களுடைய.